ஆக்சுவலாக சூப்பர் ஸ்டாரே செம்ம ஸ்பீடான ஒருத்தர் தான். எதாக இருந்தாலும் டப் டப்புன்னு பண்ணுவார், டைலாக் ஸ்பீடாக பேசுவார். இந்த மாதிரி நீங்கள் அவர் கூப்பிட்டோடனே டப்பு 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 டப்புன்னு எந்திரிச்சு அவர்கிட்ட போயிருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணாரா சூப்பர் ஸ்டார்? உங்கள்கிட்ட பேசினாரா?
சூப்பர் ஸ்டாரை வந்து தர்மத்தின் நிலவன் பூஜை எப்போ ஏவிஎம்மில் நான் பார்த்தேன். அப்போ நான் கார்பெண்டர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் சொல்லிட்டேன் ஏவிஎம்மில் எத்தனையோ பேரை பார்த்துட்டு சொல்லியிருக்கேன், எதையும் நான் சொல்லிட்டேன்.
ம்.
இப்போ தர்மத்தின் நிலவன் ஷூட்டிங்கும் நான் பார்த்தேன். ஓகே ரைட்டு. சந்திரமுகி ஷூட்டிங்கில் நான் நடிக்க வேண்டியது. அதுக்கு முன்னாடி ஆத்மமித்ரான்னு ஒரு கன்னட படம், அது ஆத்மமித்ரா தான் சந்திரமுகியா வந்தது.
ம்.
அதில் நான் நடித்தேன். ஆத்மமித்ராவில் நான் நடித்தேன், காமெடி ஃபைட் பண்ணேன். அது தமிழுக்கு வரும்போது என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் மாயாவி படம்னு ஒரு படத்தில் ஷூட்டிங்கில் இருந்தேன்.
ம்.
அதில் எனக்கு சிங்கம்புலி என்னை சீக்கிரமாக முடிச்சு இங்கே அனுப்பிச்சார். வந்தேன், ஒரு ஐயாயிரம் க்ரௌட் இருக்கும். அது ஐயாயிரம்ல வேடிக்கை பார்த்தவங்க எல்லாம் சேர்த்து சொல்கிறேன், ஒரு ஆயிரம் கூட வச்சுக்கோங்களேன்.
ம்.
பார்த்தாரு. அவர் ஷார்ட்டில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது அப்படி திரும்பி பார்த்தாரு. எங்கேயோ பார்த்துட்டு இருக்காருன்னு பார்த்தேன். அப்படி கணக்கு கணக்கு வந்து யாருக்கோ அப்படின்னாரு. நமக்கு அவர் சொல்ல ஏதோ சைக்கிள் நடக்குது. அந்த ஷார்ட்டு பிடிச்சி நேராக கிட்டே வந்தார். எல்லாம் அப்படியே ஒதுங்குனாங்க. நேராக வந்தார், கை கொடுத்தாரு.
ஆ.
நல்லா பண்ணுறீங்க, நல்லா வரணும், வாழ்த்துக்கள், சரியா போயிட்டார். இது சந்திரமுகியில் நடந்தது. அதுக்கப்புறம் தான் சிவாஜி. சிவாஜியில் நடித்ததுக்கு காரணம் புலிகேசி.
ம்.
ஏன் அதில் வந்து நான் நடிக்கும்போது அந்த ஹாலில் உட்காந்துருக்கும் போது இந்த சேரை வந்து தாண்டி தாண்டி ஓடியாரணும்.
ம்.
ஸ்டேஜில் வந்து விவேக் சாரும் அவர் இருக்கிறாங்க, வந்து தாண்டி தாண்டி ஓடியாரணும்.
ம்.
அவர் விவேக் சார்கிட்ட கேட்குறாரு, இங்கே சேர் வழி இல்லையே, இவர் எப்படி ஓடி வருவார் அப்படின்னு சொல்லி கேட்டார். அவன் ஆக்ஷன்னா போதுங்க, அப்படியே ஜம்ப் பண்ணி பறந்து பறந்து வருவான் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
அதே மாதிரி நான் வந்து பறந்து பறந்து வந்தேன். பட் ரொம்ப கை கொடுத்தாரு, பக்கத்தில் உட்கார வச்சார். உட்கார வச்சுட்டு அந்த புலிகேசியில் இந்த யானை ஞானம், யானை யானை ஞானம் ஞானம் அது ரொம்ப நல்லா இருந்தது. ம் கிட்ட அதை ஃபாலோ பண்ணுங்க. அது மாதிரி அது அது ஒரு பெரிய மனிதர், சின்ன மனிதர். ஏன்னா அவர் கூட அதுக்கு மேலே நான் நெருங்கி ப பழகுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. நான் ஒன்றும் மைண்டில் வச்சுருக்கிறதுனா அவ்வளோ க்ரௌடில் இந்த முத்துக்காளையை பார்க்க வேண்டிய கவனிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
இல்லை கவனிச்சிருந்தாலும் கூட எப்பா அந்த அந்த அவரை வர சொல்லு கொஞ்சம் வந்துருக்க போகிறோம். ஆனால் தேடி வந்து வாரம் சொல்லி தேடி வந்து கை கொடுத்துட்டு போகிறான் இல்லையா, அதனால தான் இன்றைக்கி அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கார்.